என்னை மணக்க சம்மதமா என்று ஒரு வார்த்தை தான் கேட்டேன். மறு வார்த்தை கூறாமல் என்னை திருமணம் செய்து கொள்ள பூர்ண சம்மதித்து விட்டால் உன் மகள்.
என்னங்க வேடிக்கையாக இல்லை இது.
இவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது போல இருக்கிறது. நம் மகளாவது இவனை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று உரைப்பதாவது.
திருமணத்திற்கு வேடிக்கையாக இருக்குதுங்க.
முனிவரே, உமக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? என் மகளா உங்களை பார்த்து சம்மதித்தார்.
மன்னா, மகாராணி, உங்களுக்கு தான் பைத்தியம் பிடித்திருக்கிறது.
சொல்லுங்க. எங்களுக்கா
ஆ, நீங்கள் கடைசியாக நான் போகும்போது ஒரு வார்த்தை உரைத்தீர்கள். என்ன?
என்ன வார்த்தை உரைத்தீங்க?
ஏதாவது அடையாளம் கொண்டு வரும்படி உரைத்தோம்.
உன் மகளோடு நான் பேசியதற்கும் மகள் சம்மதித்ததற்கும் அடையாளம் தேவை, அவ்வளவுதானே?
ஆமா
இது பாருங்கள், உன் மகள் கரத்திருந்த கணையாழி.
இது என் மகள் கரத்தில் நான் அணிவித்த கணையாழி இது.
பாருங்க. ஆமாங்க.
இவள் கரத்திலே எப்படி வந்தது?
என்னங்க நமக்கு சந்தேகம் வந்து விட்டது.
ஒருவேளை
ஏன் நம்ம மகள் அந்த தூக்கி அழைத்து கேட்டா என்ன? கூப்பிடுங்க.
கேட்டு பார்ப்போம்.
ம் மகளே,
மகளே நளாயினி,
அப்பா, அம்மா, என்ன அவசரமா அழைச்சீங்க?
மகளே எதற்காக தெரியுமா? அதோ பார், இந்த முனிவரை நீ கண்ணால் கண்டாயா?
அம்மா திரும்பி பாருங்க.
அப்பா, யாருப்பா இந்த தாத்தா?
தாத்தாவா? தாத்தாவா நானா? என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தான் தெரிஞ்சா?
அம்மா, அவரை இதுக்கு முன்னால் பார்த்ததே இல்லை.
இல்லையப்பா.
பார்த்தது இல்லை என்கிறாய். ஆமா, உன் கரத்திலே நான் பிறந்த விழாவிற்கு போட்ட கணையாழி எங்கே?
எங்கம்மா?
அப்பா, அது உங்களிடத்தில் நானே சொல்லலாம் இருந்தேன் அப்பா.
சொல்லுமா.
நான் கன்னிகாமரத்தில் இருக்கும் தருணத்திலே ஒரு அழகிய வாலிபர் வந்தார். அவரை திருமணம் செய்து கொள்வதற்காக நான் சம்மதித்து அவர் கரத்திலே என் கரத்தில் இருந்த கணையாழியை கொடுத்து அனுப்பினேன் அப்பா.
அப்படியா? அவர் கரத்திலே கொடுத்த கணையாழி இவர் கரத்திற்கு எப்படி வந்தது?
அதுதானே,
இதோப்பா நீ அறிவித்த கணையாழி.
அதுக்கு பயந்துட்டாங்க.
அதுதானப்பா தெரிகிறதப்பா.
நாராயணி, வாங்க
ம், நான் வர மாட்டேன், எனக்கு பயமா இருக்குது.
வாங்க
கொஞ்சம் மெத்தாதீங்க.
வாய் இங்க சூத்து இங்க.
போடாங்க போடா.
ஏம்மா ஐயா, குழந்தைங்களாம் குளிக்கும் போது பாத்ரூம் மட்டும் தூக்கிட்டு இருப்பான் மோதத்தை.
பாத்ரூம்ல போய் தூக்க ஆரம்பிதான் நான். குழந்தை குளிக்கிறதுக்கெல்லாம் நான் தான் போறேன். போடா இங்க.
முனிவரே, நீங்கள் பார்த்தீர் என்கிறீர், என் மகள் பார்க்கவில்லை என்கிறார்.
பொறுங்கள் சற்று.
நீங்க நீங்க பொறுக்குங்கள்.
நாராயணி,
ஏய்
என்னதை பொறுக்கிறது?
பொறுமையாக இருக்கு சொல்றாங்க. கம்முனு போய் உட்காந்து போய் வேலையை பாரு.
நாராயணி, என்னை நீ பார்க்கவில்லை, என்னோடு நீ பேசவில்லை, என்னோடு நீ சந்தோஷமாக ஆடவில்லை.
பார்க்கவில்லையே, பேசுற. நான் ஆடுனா, நான் உங்களோட பாடுறேன்.
என்னோடு ஆடியில பாடினாய். கவிதை நளாயினி, உன் கரத்தில் இந்த கணையாழி என்னிடத்தில் கொடுக்கவில்லை.
உங்களை பார்க்கவே இல்லைன்னு சொல்றேன். அதுக்கப்புறமா எப்படி என் கையில இருந்து இந்த கடையை அதை கொடுப்பேன்?
சரி, காதை கொடு.
ஆ, அப்பா காதை கேட்கிறாரு.
ஆ?
குழந்தை நகை கைது மேல கேக்குறடா.
கடிக்கிறதுக்கு கேட்கிறேன். காது ரகசியம் சொல்ல போறேன்.
ரகசியமா?
ம், நீ நான் எப்படி இருந்தோம் என்பது. காதை கொடு.
சுவாமி, நீங்களா?
வேண்டாம்.
நீங்களா?
ஆமா.
ஐயா! ஐயோ, நான் மோசம் போய்விட்டேனே அம்மா, நான் மோசம் போய்விட்டேன்.
மகளே,
அவர் சொன்னது அனைத்துமே உண்மைதான் அப்பா.
உண்மையா?
அம்மா, அவரை மணந்து கொள்ளுகிறேன் என்று நான் வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான் அப்பா. வாழ்க்கை அழிந்ததே, வஞ்சகம் நிலைத்ததே அப்பா.
அப்பா அப்பா அப்பா
வாழ்க்கை அழிந்ததே, வஞ்சகம் நிலைத்ததே, வற்றாத ஜீவநதி வழிமாறி போனதே போனதே போனதே.
அம்மா
என்ன செய்வேன் அவளை ஏஜகன் மாதாவே. அம்மா,
நளாயினி,
அப்பா
நான் என்ன செய்வேன்?
அப்பா அப்பா.
அம்மா நளாயினி,
என் வாழ்க்கை பாழாகி விட்டது அப்பா. என்ன செய்வேன் அவளை ஏகஜன் மாதாவே. உத்தனை அன்றி வேறு உற்ற துணை ஏது? அன்னை கொடி பறக்கும் நாட்டிலே என்னை ஆதரிப்பார் இல்லையோ
அம்மா அழுகாதம்மா.
இல்லையோ.
கண்ணகியால் பிறந்தால் கற்பின் பண்பாடு. கண்ணகியால் பிறந்தால் கற்பின் பண்பாடு. வல்லபுராவின் சூழலை வழங்கினாய்.
அழகே போல்.
எண்ணற்ற வள்ளல்களை ஈட்டையில் நாடு.
அம்மா, அம்மா, அம்மா.
எண்ணற்ற வள்ளல்களை ஈட்டையில் நாடு. ஏனிட்ட கோலத்திற்கே அப்பா, ஏனிட்ட கோலத்திற்கே என்னை விட்டது நாடு.
மகனே,
அந்த கொடி பறக்கும் நாட்டிலே என்னை ஆதரிப்பார் இல்லையோ, இல்லையோ.
இல்லையோ அம்மா.
அம்மா, அந்த முனிவர் சொல்லுவது அனைத்துமே உண்மைதான் அம்மா. நான் கன்னிகா மரத்திலே கன்னிகா பூஜை செய்து கொண்டிருக்கும் சமயத்திலே இந்த முனிவர் தான் அழகிய வாலிபனாக உருமாறி வந்திருக்கிறார். இது தெரியாமல் என் மனதை பறிகொடுத்தேன். அவரை நான் திருமணம் செய்து கொள்வதாக கையோடு கையாக சத்தியம் செய்தே என் கையிலே இருந்த கணையாழியும் கலைத்துக் கொடுத்தேன். என் காதிலே ரகசியம் சொல்லி வந்தார். நளாயினி, எச்சமயத்திலும் நான் எந்த வடிவத்தில் எந்த உருவத்தில் வந்தாலும் நான் யார் என்பதை நீ மறக்க கூடாது, மறுக்கவும் கூடாது. என்னை மணந்து கொள்ள சம்மதமா என்று சத்தியம் வாங்கி வந்தார் அப்பா. இவர்தான் உருமாறி வந்திருக்கிறார் என்று தெரியாமல் என் உள்ளத்தை பறிகொடுத்து விட்டேன் அப்பா.
அம்மா,
நான் உள்ளத்தை பறிகொடுத்து விட்டேன் அப்பா.
மகனே, நீ முன்னமே உரைத்திருந்தால் எத்தனையோ இளவரசரை கொண்டு வந்து நிறுத்தியிருப்பேடி. கடைசி திருமணமே வேண்டாம் என்று கூறி இப்படி பாழும் பள்ளத்தில் விழுந்து விட்டாயே அம்மா.
இனி அழுவதால் பலன் இல்லை அப்பா.
சரி, எதற்காக அழுது கொண்டிருக்கிறீர்கள்? என்னை மணக்க சம்மதமில்லை, அவளுக்கு கொடுக்க மனமில்லை. விடுங்கள் விடுங்கள். நான் தேவ சபையில் எடுத்த சபதம் என் சபதம் பலித்து விட்டது. அவளால் நான் சந்தோஷமாக இருந்து விட்டேன். இவள் பத்தினி பெண் இல்லை என்று நிரூபிக்க எனக்கு சரியான வழி கிடைத்து விட்டது. செல்லுங்கள் தேவகுலம்.
சுவாமி,
மகனே,
என்ன
எப்பொழுது ஒரு பெண்ணானவள் அடுத்த ஆடவர் மீது தன்னுடைய மனதை பறிகொடுக்கிறாளோ அப்பொழுதே அவள் கற்பை பறிகொடுத்ததாக சமம். இனி உங்களை தவிர வேறு யாரும் நான் திருமணம் செய்து கொள்ளப் போவதும் இல்லை. ஆகையால் என்னை விட்டு நீங்கள் தயவு செய்து போகாதீர்கள் சுவாமி.
அப்படிதான் உன் தாய் தந்தை எடுத்து உரை.
மா,
என் வாழ்க்கை இப்படிதான் விதி. இவரை தான் நான் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இருந்தால் மாற்றி அமைக்கப் போவது யாரும் இல்லை.
அம்மா, ஆண்டவன் யாத்திரையை எப்படி எழுதியிருக்கிறார் அதன்படிதானே நடக்கும். உன் வாழ்விலே விதி விளையாடி விட்டது அம்மா, விளையாடி விட்டது. என்ன செய்வது?
மலர் மாலை
திருமணமே வேண்டாம் என்று இருந்த நீ தற்போது முனிவர் மீது விட்டாய். அந்த முனிவர் உன் விருப்பப்படியே திருமணம் செய்து
பேசப்படாது, ரெடியா? மன்னா, என்ன மரியாதை குறைவாக வீசி எறிகிறார். பிணத்தின் மீது மாலையை வீசி எறிவது போல் என் மீது வீசி எறிகிறாய். இவ்வளவு வெறுப்போடு திருமணம் எனக்கு தேவையா? இப்பவே என்ன மதிக்கல, அவன் பொண்ணை கட்டின அவன் வீட்டுக்கு போனா என்ன மதிப்பானா?
இந்த மூஞ்சிக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்? மூஞ்சி பாரு, நல்லா குரங்கு சூத்தாட்டம் இங்குது.
ஆட சை தர்த்தம்.
ஓ மாலை கால் விட்டு போடும். அந்த மூஞ்சிக்கு இந்த மூக்கம் கேக்குது அவனுக்கு.
அவன் எனக்கு வேணாம், வாட்டுமா?
முனி,
அவன் ஏழை குணமா பேசிக் கொண்டிருக்கிறான்.
சின்னஞ்சிறியவன்
என்னங்க நீங்க வேற கிளியை வளர்த்து கோட்டாங்கட்டை கொடுக்குறதா?
கிளி வளர்த்து கோடாங்கிட்டு கொடுக்குறான்.
என்னடா செய்வது? நம் மகள் விருப்பம் விட்டு விட்டாரே.
என்ன செய்வது? ஏமா அந்த ஆளை நம்பி போறேன்.
முனிவரே, கோபம் கொள்ள வேண்டாம்.
அவன் என்னத்த உனக்கு வாரி கொடுக்க போறான், உனக்கு என்ன சுகத்தை கொடுக்க போறான்? சம்போ சங்கரான்ட்டு புடி புடியா விபூதி வாரி கொடுக்க போறான். அவன் நம்பி நீ என்ன பண்ண போற? இப்படியே போனா கூட காலையில நாடகம் ஆட்டு போய் படுத்தானா நாளைக்கு நாலு மணிக்கு தான் அவன் பொண்டாட்டி ஏய்ப்போம்.
டேய் டேய் சாமியார் பாவி,
முனிவர் பெருமான் இப்படி எல்லாம் ஆகக்கூடாது.
அங்க வரைக்கும் அந்த கேள்வி காய்
ஜபித்து விடுவேன் தாயடி மகனே.
வரான், ரெண்டு வாட்டர் குடிக்கிறான், பட்டு பார்க்கறான் கண்ணு, அப்படியே ஏந்து கூத்தாட வந்துடுறான். குடும்பம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு அங்கேயும் ஒழுங்கா பார்க்க மாட்டான்.
நாம வீடு வாடகை வந்து வந்த வச்சே தங்கிறேன்டா. போடா போடா இந்த.
ஆண்டவனே, அதை பற்றி பேச நேரம் மாலை என்ன
போய்
ஏ
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
நல்ல முறையில் இருக்க வேண்டும்.
எப்படியோ ஒரு ஏழு முடிஞ்சது.
டேய்,
வரவெல்லாம் இப்படி ஆயிருப்பான்.
ஏய்வா.
ஒரு சுபகாரியம் முடிஞ்சது. சாமி.
ஏய், நீ வாழ்த்தும் கால ஒண்ணு தேவை.
வேலைக்காரன் நாய.
எப்படியோ கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஆ
உனக்கு ஏதோ ஒண்ணு கிடைச்சி போச்சு.
ஆ
கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாது எங்கன்னா கோயிலுக்கு கோலமா சுத்தி நடப்புன்னு பார்த்தேன்.
ஆ ஆமா.
ஆனா உனக்கு கல்யாணம் ஆகி போச்சு. எங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி போறீங்க.
ம்
மூணாம் மாசம் நம்ம வீட்டுக்கு இட்டுன்னு வா.
ஆமா.
எதுக்கு?
எது?
மூணாம் மாசம் தாலி அறுக்கணும்.
டேய் சத்தம் சுப்பையா, டேய் ஆச்சார பீட, அட டேய் டேய் டேய், அப்படி என்ன சொல்லி சொல்லிட்டு போறேன்டா.
வாய்
தாலி அறக்கிறதுக்கா?
தப்பா நினைச்ச தப்பா நினைச்சுக்காதீங்க. எல்லா வீட்லயுமே நடக்கிற சாங்கு சடங்கு தான் இது.
என்ன?
மூணாம் மாசம் பிறந்த பொண்ணுக்கு தாலி பிரிச்சு கோப்பாங்க.
ஆமா அறக்கணும் சொல்ற.
குழந்தை இட்டுன்னு வந்தனா மூணாம் மாசம் நான் தாலி அறுத்துட்டு
டேய் தாலி கோத்துட்டு
தாலி அந்த பழைய புது தாலி அறுத்து தனியா வச்சுட்டு எங்க அப்பா எனக்குன்னு சேர்த்து வச்சுக்கிறாரு மூணு சொத்து.
என்ன சொத்துமா?
எனக்கு யாரும் கிடையாது. எனக்கு கூட பிறக்காத அக்கா. அக்கா வீட்டுக்காரர் நீ தான் ஓணும்.
மாமே
மாமா
மாமா மச்சானுக்கு எப்போ நீ கால் சவரம் பண்ணுவ?
ஏய் கால்
அதான் கல்யாணம் ஆனா காலில் போடுவாங்களா மோதிரம்.
மெட்டி மெட்டி போட்ட உடனே உனக்கு ஒரு மோதிரம்.
ஆ ஆமா ஆமா. நீ எங்க அப்பா சேர்த்து வச்சுக்கிறாரு மூணு சொத்து, ரெண்டு குண்டு ஒரே ஒரு நாணக்குழா.
என்ன சொத்து?
அதை கொடுத்தனா அம்மா கழுத்துல மாட்டி விட்டா நீ எப்ப நினைக்கிற பிடிச்சி ஆட்டி நடப்பேன்.
என்னத்த
நாணக்குழா.
தாலி கட்டிட்டா நீ அப்படிதான் மனைவி செய்துங்கிறியா?
நீ நம்ம வீட்டுக்கு மூணாம் மாசம் வாங்க, உனக்கு புதுசா துணி மணி எடுத்து கொடுக்குறேன்.
அது கூட செய்ய போறியா? என்னடா துணி?
உனக்கு ஒரு புடவை, உனக்கு ஒரு ஜாக்கெட்டு, அம்மாவுக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட் மாட்டிக்கின்னு நீ புடவை ஜாக்கெட் மாட்டின்னு விழுப்புரம் பக்கத்துல பூ ஆகுது.
ஆமாண்டா, அது எடுத்து எனக்கு கொடுத்துடு. ஏண்டா அவனா நானே தர்த்தம் முடிச்சவனே, தரித்தம் முடிச்சவனே, அட சோத்தால் அடித்த பிண்டமே, அட சோத்து துருத்தி ஒதுங்க.
சரி மாப்பிள்ள, தெரியாத சாமி குரு மகானே, தெரியாத பேசிட்டேன். ஒன்னா இருங்க, நான் கொஞ்சம் வாரத்துக்கு நான் ஓடி போடுறேன்.
சொல்லுடா சொல்லுடா.
நீங்க எப்பவுமே குடும்பத்துல சந்தோஷமா இருக்கணும். நீங்க பத்தும் பெத்து பதினாறு செத்து
ஏடா
பதினாறு செல்வங்களை பெற்று குடும்பத்துல நீங்க சண்டை போடாம ஒற்றுமையா நூறு வருஷம் வாழணும்.
சேர்த்து
கீரியும் பாம்பும் போல.
ஏடா அவ்வளோ ஒற்றுமையா இருக்குமா அதுங்க?
கீரிம்பாமாடா அவ்வளோ ஒத்துமையா இருக்கடே.
கீரி பாம்பு ஒன்னா இருக்காது. சரி, குடும்பத்துல நீங்க நோய் நொடி இல்லாம சந்தோஷமா எலியும் பூனையும் போல
அவங்களும் சண்டை போட மாட்டாங்க.
போடா, போடா, நீ உணர்வாய போடா போடா.
இல்ல இல்ல
ஐயோ
எண்ணெயும் தண்ணியும் போல.
அது என்னைக்கும் ஒண்ணு தராதுடா. போடா போய் சொல்லுடா.
போடா போடா, வராதே போடா.
வர மாப்பிள்ள, உங்களுக்கு பைக் ஒன்று எடுத்து கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
என்னத்துக்கு நான் வண்டி ஓட்டவனா?
வண்டி வண்டி ஆமா வண்டி புது மாப்பிள்ளை.
நானு
உனக்கு ஒரு வண்டி எடுத்து கொடுக்க போறேன்.
என்ன வண்டிமா?
ஹீரோ போண்டா.
ஈர போண்டாவா?
ஈர போண்டவா கீரை போண்டவா?
அந்த வண்டி பேரு ஹீரோ
ஈர போண்டாவா காஞ்ச போண்டாவா?
ஹீரோண்டா.
ஹீரோ ஹோண்டா. ஹோண்டாவா அப்படியே முடிச்சனா போதும், டம்ம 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 டம்முன்னு அடிச்சுட்டு போவேன்.
ஆ
கீரை எடுத்து எடுத்து கொடுத்து
டேய், திருமணம் நல்ல முறையில முடிந்தது.
ஏ
இவருக்கு சீர்வரிசைக்குண்டான ஏற்பாடுகளை செய்.
போய் செய். டேய், டேய், போ.
நான் போயிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் தானே நீங்க?
ஆமா,
எவ்வளோ ஜனம் வருவீங்க?
ஒரே ஆயிரம் பேர் வருவோம்.
ஏன்னா வர ஜனத்தை பார்த்தா நான் பருப்புல தண்ணி ஊற்றணும்.
பருப்பு இல்லையா?
அதான் வடை தட்டி போடா.
பருப்பு இல்லையா? வாடகைக்கு போ, தண்ணி போடு, போ போ.
அந்த சுண்ணாம்பு தடவினியா இல்லையா?
நேத்துலா
பழவி கொட்டி வேக்குமாங்குது.
மன்னா,
சுவாமி, சுவாமி,
மகாராணி, உன் மகளுக்கு எனக்கு திருமணம் நடந்து விட்டது அல்லவா?
சுவாமி.
நீங்கள் இருவரும் உன் மகளின் முகத்தை உற்று பாருங்கள்.
எதற்காக?
ம், பாருங்கள். இவர்கள் யார்?
என் தாய் தந்தையர்கள்.
அவர் முகத்தை நீயும் உற்றுப்பார்.
என்ன சுவாமி புரியாத புதிரை புரிவீர்கள்? பிறந்த நாள் முதல் இது நாள் வரை அவருடைய தம் முகத்தை பார்க்காமலா நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வளர்ந்து கொண்டிருக்கிறேன்.
அன்று பார்த்தது வேறு, இன்று பார்க்கிறது வேறு. ஆனால் உனக்கு எனக்கு இந்த திருமணம் நடந்து விட்டது. இன்று முதல் நான் யார் உனக்கு?
என்னுடைய கணவர், தன்னுடைய மனைவி.
நீ யார் எனக்கு? கணவன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டவள் தான் மனைவி.
உண்மை.
கணவன் கணவன் வார்த்தைக்கு மறு வார்த்தை கூறக்கூடாது. அவ்வளவுதானே?
ஆமாம் சுவாமி, அதுதான் பத்தினி கழகு.
அப்ப நான் சொல்ற மாதிரி செய்வியா?
கட்டாயம் செய்வேன்.
இந்த முனிவன் நான் எப்படி இப்போது காவி உடையில் இருக்கிறேன், அது போன்று என்னுடன் நீ வர வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை இருக்கிறது.
என்ன சுவாமி?
இந்த முனிவன் காவி உடையோடு இருக்கிறது, அதே போல் உன்னுடைய மனைவி காவி உடையோடு தான் என் பின்னே வர வேண்டும். பட்டாடைகள் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. தாய் தாய் தந்த சம்மதத்தோடு என் பின்னே வா.
திருமணத்தை செய்து கொண்டு இந்த அரண்மனையிலே நமக்கு துணையாக காலமெல்லாம் இங்கிருப்பார் என்று நினைத்தார். நான் கானகத்திலே தவம் செய்யக்கூடியவன். அரண்மனை வாசம் எனக்கு அறவே பிடிக்காது. நான் காட்டுக்கு சென்று தவம் செய்ய போகிறேன். என்னோடு நீ எனக்கு பத்தினியாக வாழ்வது உண்மை என்றால், என்னோடு நீ வர வேண்டும் என்றால், உன்னுடைய பட்டாடைகள் தங்க நகைகள் அனைத்தையும் கலற்றி விட்டு காவி உடையை அணிந்து கொண்டு வர வேண்டும் என்று எனக்கு கடுமையான கட்டளை விட்டு விட்டு போகிறாயே.
அம்மா மகளே, அம்மா
அம்மா, அம்மா,
நான் உறங்க வழி இல்லை மானே,
இங்கே
நான் உனக்கு கேட்கிறேனே.
போதா ஆலயம் தான் உறங்கே அலைகடல் திருவார் தேருறங்கே திருவண்ணவள் ராஜா எங்கே நான் எண்ணி கிடக்கிறது ஒரு
ஆரெங்கோ தான் உறங்க அலைகடல் நீர் உறங்க, இருங்கோ தான் உறங்க விரிவாகத்தான் உறங்க, நான் உறங்க வழி மானே இங்கே.
நான் இது கிடக்குது ஒரு
காற்று மழை பட்டாலுமே கரைத்தேன போதுமே. கேட்டி வச்ச ரோசா பூவே போகிருந்து வெயிலிலே. அக்கா, அம்மா. காற்று மழை பட்டாலுமே கரைத்தேன போதுமே. கேட்டி வச்ச ரோசா பூவே போகிருந்து வெயிலிலே. தங்களையே தங்களையே அத்தை வச்ச இந்த மனோ. தங்களையே தங்களையே அத்தை வச்ச இந்த மனோ. பழகத்தி பத்தலையே செல்லிக்கு
ஆரகம் தாங்குமே அரகன் இருவாதே உருவே திருவாதே உருவே ராஜா எங்கே நான் இது கிடக்குது ஒரு ரோஜா.
எல்லாம் அடி மழை அடித்து அத்தனைக்கும் கரைஞ்சிடும்.
அத்தனை போல.